முதல்ல கன்னி ராசி அப்படின்னாலே ஃபஸ்ட்டு அறிவாளியான ராசிங்க. நல்ல அறிவாளியான ராசி. இவங்க இருக்கிற இடத்துல அறிவாளிகள் இருப்பாங்க, அறிவாளிகள் கூட தான் இவங்க இருப்பாங்க. ஒரு இன்ட்யூஷன் பவர், இன்ட்யூஷன் சொல்கிறத விட கால்குலேட்டிவ் பவர், கரெக்டாக சொன்னால் கரெக்டான வேர்டு, கரெக்டாக ஜட்ஜ் பண்ணிடுவாங்க. ஒரு வார்த்தை ஒருத்தர்லேருந்து வருதுனாலே இந்த பெண்கள் பார்த்திங்கன்னா என்ன சொல்ல வராங்க என்னன்னு தனியாக ஜட்ஜ் பண்ணிடுவாங்க. புலி எப்போவுமே கூட்டமாக தான் போகாமல் தனியாக தான் போகும், சிங்கம் தான் கூட்டமாக வரும். இவங்க புலி சிறுத்தை போல் தனியாகவே போய் இவங்களுக்கு வேண்டிய விஷயங்களில் அச்சீவ் பண்ணக்கூடிய அம்சம் இருக்குது. கவர்மெண்ட்டுக்கு இணையான ஒரு வேலையாக இருக்கணும், இல்லை ஒரு பதவி இருக்கணும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இவன் இந்த பெண்கள் இருக்கிற இடத்துல பதவி, சங்கம், இதில் ஒரு நிர்வாகம் சம்மந்தப்பட்டதில் இருக்கும். ஒருத்தன் ஒரு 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 மேடம் பார்த்திங்கன்னா ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறாங்க, வேலை வேலை உறுதியாக கிடைக்குங்க. வேலை என்ற ஒரு விஷயம் மனதுக்கு பிடித்தமான வேலையாக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஆத்ம திருப்தி இருக்கும், வேலைக்கு போகிறதே சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். உங்கள் கடமையும் கண்ணியமும் கொண்ட கன்னி ராசி பெண்களை இன்றைக்கி கன்னி ராசி அவங்களோட வாழ்க்கை பயணம் எப்படி போகும், அது குறிப்பாக பெண்கள் சம்மந்தப்பட்ட டாபிக். இன்றைக்கி அவங்களோட பொதுவாக ராசி பலன் பார்த்தீங்கன்னா பொது பலனாக இருக்கும், அது நிறைய ஆண்கள் சம்மந்தப்பட்டதாக இருக்கும், இல்லை ஜென்ரலாக இருக்கும். இன்றைக்கி ஃபுல் ஃபுல் அண்ட் ஃபுல் பெண்கள் அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும், நிர்வாக சம்மந்தப்பட்டது எப்படி இருக்கும், குடும்ப சூழ்நிலைகள், பொருளாதார சார்ந்த திட்டங்கள், குழந்தைகள், கணவன் மனைவி அந்யூன்யங்கள், வேலைக்கு வேலை வேலை வாய்ப்புகள் என்னென்ன, பிஸ்னஸ் பண்ணால் எந்த மாதிரி இருக்கும், சொத்து சுகங்கள் எப்படி இருக்கும், அப்புறம் எந்த ஊரில் சொத்துக்கள் வாங்கலாம், அந்த மாதிரி இந்த சிறு சேமிப்பு திட்டங்கள், செக்லிஃபு இது கொடுக்கறது எப்படி, தாய் தந்தையரோட அனுகிரகங்கள் என்னென்ன, அப்படி தெளிவாக நிறைய விஷயங்கள் பார்த்துருவோம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இந்த ஆன்மீகம் பரிகாரம் சேனலை பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கேள்விகள் சந்தேகங்கள் எதாக இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல கன்னி ராசி அப்படின்னாலே ஃபஸ்ட்டு அறிவாளியான ராசிங்க. நல்ல அறிவாளியான ராசி. இவங்க இருக்கிற இடத்துல அறிவாளிகள் இருப்பாங்க, அறிவாளிகள் கூட தான் இவங்க இருப்பாங்க. ஒரு இன்ட்யூஷன் பவர், இன்ட்யூஷன் சொல்கிறத விட கால்குலேட்டிவ் பவர், கரெக்டாக சொன்னால் கரெக்டான வேர்டு, கரெக்டாக ஜட்ஜ் பண்ணிடுவாங்க. ஒரு வார்த்தை ஒருத்தர்லேருந்து வருதுனாலே இந்த பெண்கள் பார்த்திங்கன்னா என்ன சொல்ல வராங்க என்னன்னு தனியாக ஜட்ஜ் பண்ணிடுவாங்க. இவங்க தனித்தே வெற்றி பெற வாய்ப்புண்டு. நிறைய விஷயத்தில் பார்த்திங்கன்னா கூட்டமாக சேர்த்தன அவசியம் இல்லை, தனித்தே போராடி ஜெயிக்கக்கூடிய அம்சம் உண்டு. சொல்லுவாங்களே, புலி எப்போவுமே கூட்டமாக தான் போகாமல் தனியாக தான் போகும், சிங்கம் தான் கூட்டமாக வரும். இவங்க புலி சிறுத்தை போல் தனியாகவே போய் இவங்களுக்கு வேண்டிய விஷயங்களில் அச்சீவ் பண்ணக்கூடிய அம்சம் இருக்குது. அப்போ ஒரு சில போராட்ட குணம் உண்டு, அதில் வெற்றி வகையாக இருக்கும். நிறைய பேர் இவங்களோட வைராகியத்தை தவறாக புரிஞ்சுக்குவாங்க. கோவப்படுறாங்க, கொஞ்சம் திமிராக பேசுகிறாங்க, வார்த்தைகள் இப்படி பேசுகிறாங்கன்னு இருப்பாங்க. ரொம்ப நெருங்கிய பழகுறவங்களுக்கு தான் தெரியும் அவங்க ஒரு will power இருக்குது, சாதிக்கணும் ஒரு அச்சீவ்மெண்ட் இருக்குது, குடும்பத்தை நிர்வகிக்கிற திறமை உண்டு அப்படின்னு சொல்கிறக்கூடிய அம்சம் உண்டு.
இவங்க இரண்டு வகையான பேச்சிலும் எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க. இரண்டு வகைன்னு என்னென்னு சொல்கிறேன். நகைச்சுவை உணர்வு பேசும்பொழுதும் அந்தளவுக்கு நகைச்சுவை உணர்வாக பேசுவாங்க, கலகலப்பாக இருப்பாங்க. அதே கோபமாக பேசினாலும் பேசின மாதிரி இருக்கும். அப்போ டூயல் ரோல் அந்த மாதிரி இருக்கும். இவங்களுக்கு பொதுவாக ஒரு நிறைய பேர்த்துக்கு இரண்டு பெயர் வந்துடுது. அப்படி இல்லைன்னா பெருமாள் அம்சம் கொண்ட பெயர்கள், பெருமாள் கடவுள் வழிபாடு அந்த மாதிரி பெருமாளோட பெயர் வந்துடுது. நிறைய நேரத்தில் இவங்களுக்கு பச்சை பச்சை சம்மந்தப்பட்ட நிறங்கள், இந்த குழந்தை குழந்தையாக இருக்கும்போதே பார்த்திங்கன்னா நிறைய விருதுகள் வாங்கக்கூடிய அம்சம் உடைய இந்த கன்னி ராசின்னு சொல்லலாம். இந்த கன்னி ராசிக்குள்ள பொதுவாக பணம் கொடுக்கல் வாங்கல்கள் நல்லாயிருக்கும், நிர்வாகத்திறமை இருக்கும், தந்தை தந்தை வழி குடும்ப வகையில் பணம் உதவிகள் கிடைக்கும், மூத்த சகோதரர் வழியுடன் நட்பு நட்புகள் நிறைய பேருக்கு நீடிக்கும். இவங்களுக்கு ஒரு வருமானம் ஏதோ ஒரு வகையில் வந்துடும். கன்னிராசி பெண்களுக்கு பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வகையில் பணத்தை கொண்டு வந்துடுவாங்க, வீட்டு குடும்பத்துக்கு பணத்தை கொண்டு வந்துடுவாங்க. ஹையர் அஃபிஷியல் வந்து லோயர் கேட்டகரி, அதாவது ஒயிட் கலர் ப்ளூ கலர் என்ன கலர் எடுத்தாலும் இவங்களுக்குன்னு பணத்தை கொண்டு வந்துடுவாங்க. நிறைய பேத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு சில டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட இன்ட்ரெஸ்ட் இருக்கும். கவர்மெண்ட் எம்ப்ளாயி இன்ட்ரெஸ்ட் டைரெக்டாக வந்துடுது. ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் இதெல்லாம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு நிறையா இருக்கும். டிசைனிங் சம்மந்தப்பட்டதெல்லாம் க்ரியேட்டிவ் க்ரியேட்டிவிட்டி எஸ்பெஷலி ஒரு க்ரியேட்டிவிட்டி யூஸ் பண்ணுறது, ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி யூஸ் பண்ணுறதெல்லாம் நல்லபடியாக இருக்கும். சைனிங் அத்தாரிட்டி வர ஆசைப்படுவாங்க. இவங்க இருக்கிற இடத்துல ஒன்று கவர்மெண்ட் வேலையாக இருக்கணும், இல்லை கவர்மெண்ட்டுக்கு இணையான ஒரு வேலையாக இருக்கணும், இல்லை ஒரு பதவி இருக்கணும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இவன் இந்த பெண்கள் இருக்கிற இடத்துல பதவி, சங்கம், இதில் ஒரு நிர்வாகம் சம்மந்தப்பட்டதில் இருக்கும். ஒருத்தர் ஒரு ஒரு மேடம் பார்த்திங்கன்னா ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு ஹையஸ்ட் போஸ்டிங் இதெல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. நாங்கள் ப்ரைவேட் ஸ்கூல் அப்போ இருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எக்ஸாம் கிளியர் பண்ணி கவர்மெண்ட் போஸ்டிங் வாங்கினாங்க. நான் சொல்கிறது ஒரு four years before, four five years before. அப்போ பார்த்திங்கன்னா எக்ஸாம் பார்த்திங்கன்னா ஒரு இதிலே கிளியர் பண்ணிட்டாங்க. அப்போ சொன்னாங்க, எப்படி மேடம் ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா. அப்போ ப்ரீ ப்ரிப்பேர்டு அப்படின்னு ஒரு மைண்ட் இருக்கும் உங்களுக்கு. ஆல்ரெடி வெல் ஸ்டஃப்டு, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்டபிளும் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு இடம், வீடு, சொத்து, பொதுவாக வண்டி வாகனம் ஓட்ட, ஃபஸ்ட்டு இவங்களுக்கு வண்டி வாகனம் ஓட்டி பழகிக்கங்கன்றேன். இவங்களுக்கு வண்டி வாகனம், இவங்க இண்டிவிஜுவலாக நிறைய விஷயத்த ஸ்கில் பண்ண வேண்டியது, மற்றவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டிய தேவையில்லை. இவங்களே பண்ணக்கூடிய அம்சம் வந்து ஃபஸ்ட்டு வண்டி வாகனம் ஓட்டி பழகிக்கணும். கார் சம்மந்தப்பட்டதெல்லாம் ஓட்டி பழகும். காரு இந்த கன்னிராசி பெண்களுக்கு நிறைய பேர்த்துக்கு ரெஃபர் பண்ணியிருக்கேன். கார் பழகிக்கங்க, எதுக்குங்க அப்படி இப்படின்பாங்க. நீங்கள் பழகிக்கங்க, நீங்கள் வீட்டில் மற்றவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டிய தேவையில்லை. நீங்களே டேரெக்டாக போயிட்டு வரக்கூடிய அம்சம் உண்டு. உங்களுக்குலாம் உங்கள் குழந்தைகள், உங்கள் வீட்டில் பெரியவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பைக்கு கார்லாம் ஓட்ட ரெஃபர் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் பழகிருக்காங்க. இவங்களுக்கு அமைப்பு ஈஸியாக இருக்கும். இவங்க போனால் டக்கு டக்குன்னு கற்றுக்குவாங்க. இவங்களுக்கு திருமணத்தை பற்றி பேசிட்டு போவோம். பொதுவாக இவங்களுக்கு திருமணம் அதான் சு சுவாரஸ்யமாக இருக்கும். திருமணம் பேசும் பொழுது பார்த்திங்கன்னா, திருமணம் பேசும்போது மழை பெய்யும். நகை வாங்கும்போதோ பத்திரிக்கை அடிக்கும் போதோ கல்யாணம் ம மழை பெய்யும் காலகட்டத்தில் திருமணங்கள் அமையும். இப்போ ஒரு மழை பெய்கிற காலகட்டம் அந்த மாதிரி ஒரு கோயில் கும்பாபிஷேகம், கோயில் இது சம்மந்தப்பட்டதில் வரும். இவங்களுக்கு பொதுவாக பார்த்திங்கன்னா ஒரு இடம் வீடு வாங்கின உடனே திருமணம் அமையும். படிக்கும்போதே திருமணம் அமை வந்துட்டுருக்கும்.
இவங்க சொன்ன ஒரு வண்டி வாகனம் வாங்கினேன், இவங்க சொன்னாங்க ஒரு வா வாகனம் வாங்கும்போது குறிப்பாக ஜூபிட்டர்னு அவங்க சொன்னாங்க. ஜூபிட்டர்னு ஒரு பைக்கை இந்த பெண் வாங்கினாங்க. வாங்கினோன்னு திருமணம் அமைஞ்சதுன்னாங்க. பொதுவாக இவங்க போகிற பக்கம் கார் இருக்குங்க. ஏதோ ஒரு பைக், அட்லீஸ்ட் பைக்கில் இன்றைக்கி கார் தான் சொல்லணும். இன்றைக்கி இன்றைக்கி சொன்னால் கார். நீங்கள் போகிற வீட்டில் கார் இருக்கும். சொந்த வீட்டில் இருக்கிற கணவர், அதாவது சொந்த வீடு உடைய கணவர் அமையும். அவங்க காரு வண்டிலாம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி அம்சம் சொல்லலாம். உங்களுக்கு ஆசிரியர் மனப்பக்குவம் இருக்கும். பொதுவாகவே ஆசிரியர் மாதிரி மற்றவங்களுக்கு ஆசிரியர் மாதிரி மனப்பக்குவம் மெயின்டைன் பண்ணுறது, நல்ல உபதேசம் சொல்கிறது சூப்பராக இருக்கும். உபதேசம் சொல்கிறது, கதைகள் சொல்கிறது, ஒருத்தர் எக்ஸ்ப்ளனேஷன் சொல்ல வைக்கிறது, பாயிண்ட் பாயிண்ட்டாக கிட்டத்தட்ட லாயர் மாதிரி பேசக்கூடியது. கிமுவில் பேசின நடந்த விஷயத்தை அந்த பாயிண்ட் எடுத்து கிபியில் பேசி அதை லிங்க் பண்ணி சொல்லும்பொழுது நமக்கு ஆஹா இப்படி சொல்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு இந்த பாயிண்ட் எடுக்கிறது. கேள்வி தவறு செய்து நெற்றிக்கண் திறப்படும் குற்றம் குற்றமே அப்படிங்கிற மாதிரி இந்த நக்கீரர் சொன்ன மாதிரி டக்குன்னு கேள்வி கேட்டுருவாங்க. பொதுவாக இந்த பெண்கள் இருக்கிற வீடு பார்த்திங்கன்னா பொதுவாக நிறைய பேர் இந்த யூனியன் பேங்க், பேங்க் அக்கௌண்ட்டில் union bank, city union bank, இன்றைக்கி கனரா பேங்க்கு, என்னதான் கவர்மெண்ட் அப்படின்னு ஸ்டேட் பேங்க் இருந்தாலும் இந்த கனரா பேங்க்கு, கூட்டுறவு வங்கிகள், இந்த மாதிரி சொசைட்டி யூனியன், அந்த மாதிரி இதில் ஒரு பேங்க் அக்கௌண்ட் வந்துடுது. அதில் நிறைய பேர்த்துக்கு பயனுள்ளதாகவும் இருக்குது. இதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா இவங்களுக்கு அந்த இன்றைக்கி அன்னைக்கு அந்த காலத்தில் வொடாஃபோன் சொல்லணும், வொடாஃபோன் சிம், இன்றைக்கி விஐ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிற சிம்லாம் மொபைல் ஃபோனே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. மொபைல் சிம் கார்டு இதெல்லாம் இருக்கும். இவங்களுக்கு மட்டும் தான் அதை யூஸ் பண்ண முடியுங்கிற மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு இருக்கும். ரைட். பொதுவாக இவங்களுக்கு மற்றவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போட வேண்டிய அவசியம் இல்லை, அது செட் ஆகாது. செக்லீஃப் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது இருக்குது. இவங்களுக்கும் போலீஸுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு வரும். அது நல்ல விதமாக கூட இருக்கலாம். சொந்தக்காரங்க போலீஸு, எனக்கு தெரிஞ்ச ஒரு போலீஸு, என்னோடய ஃப்ரெண்டோட ஹஸ்பண்டு போலீஸு, எங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் போலீஸு அப்படிங்கிற போலீஸ், அப்படி இல்லைன்னா மெடிசன், போலீஸு இல்லை மெடிசன், இது ரெண்டில் ஏதோ ஒரு லிங்க் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. இந்த பெண்களுக்கு இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டுங்க. இது வாழ்க்கையில் ஏதோ ஒரு நாள் நடந்திருக்கும். இது நல்ல விதமாக கூட எடுத்துக்குவோம். பொதுவாக இவங்க போலீஸ் ஸ்டேஷனோ கோர்ட்டிலோ போய் போயிட்டு வர வாய்ப்பு உண்டு. இது நல்ல விதமாக கூட சொல்லலாம். நான் ஒருத்தர் சொன்னேன், இந்த மாதிரி இருக்குங்க அந்த தசாபதி அடிப்படையில் சொல்லும் பொழுது, ஆமாங்க எங்கள் சொந்தத்தில் ஒரு லவ் மேரேஜு, அந்த லவ் மேரேஜ் மாற்றும் விதமாக ரிஜிஸ்டர் பண்ண போனாங்க, அது நாங்கள் போலீஸில் போய் அந்த காம்ப்ரமைஸுக்கு நான் சும்மா நான் கூட போனேன் அப்படின்னு. இந்த பெண்ணுக்கே வயசு கம்மி அவங்க சொன்னாங்க. ஒரு கோர்ட்டில் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது க இன்னொருத்தங்க பெண் பார்த்திங்கன்னா கம்பெனியில் வந்து ஒருத்தர் ப்ராப்ளம் பண்ணிட்டாரு, சாட்சி சொல்கிறக்காக நான் கோர்ட்டு போயிட்டு வந்தேன் அப்படின்னாங்க. நான் எங்கள் கம்பெனியில் நான் ஒரு ஹையர் அஃபிஷியலாக இருக்கேன், நான் போய் சொல்லிட்டு வந்தேன். அப்போ ஏதோ ஒரு வகையில் கோர்ட்டு போலீஸ் சம்மந்தப்பட்டது நல்ல விதமாக, ஆனால் உங்களுக்கு இறுதியில் வெற்றி இருக்கும், அது புரிஞ்சுக்கணும்.
அது ஒரு வரும், அது பயப்பட தேவையில்லை. ரைட். உங்களுக்கு வேலை வேலை உறுதியாக கிடைக்குங்க. வேலை என்ற ஒரு விஷயம் மனதுக்கு பிடித்தமான வேலையாக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஆத்ம திருப்தி இருக்கும். வேலைக்கு போகிறதே சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். உங்கள் குடும்பம், ஃபேமிலி இதெல்லாம் இருக்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷனோட வேலைக்கு போகும்போது இருக்கும். அங்கே உங்களுக்கு பவர் இருக்கும், நிர்வாக திறமை இருக்கும், மனசுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். நீங்கள் வேலைக்கு போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கே வீடு வேலைக்கு போகிற இடத்துல ஒரு கா கோயில் இருக்கும். இந்த கோயில் சம்மந்தப்பட்டதில் வேலைக்கு போகிற இடத்துல இருக்கிற கோயிலுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் இந்த கன்னிராசி பெண்கள்னால் ஒரு டீச்சராக இருக்காங்க, இந்த போகிற அவங்க ஒர்க் பண்ணுற ஸ்கூல்லேயே குழந்தைய போட்டுருவாங்க, அங்கேயே அங்கேயே படிச்சுட்டு இருக்காம்பாங்க. இவங்க டியூஷன் எடுத்துகிட்டு இருப்பாங்க, அவங்க குழந்தைய அங்கேயே உட்காந்து படிச்சுட்டு இருக்கும். நாங்கள் மொத்தம் இவங்க வேலை செய்யும் இடத்த குழந்தைகளே அழைத்து செல்லும் அமைப்பு உண்டு. இதே பிஸ்னஸுக்கு பார்ப்போம். பொதுவாக இவங்களுக்கு பிஸ்னஸ் ஒரு பிஸ்னஸ் பண்ண ரெண்டு பிஸ்னஸ், மல்டி லெவல் பிஸ்னஸ் இருக்குது. நாங்கள் போதுங்க, ஒன்று மட்டும் நிறுத்துங்கன்னு சொல்லணும். ஒரு பிஸ்னஸ் நல்லபடியாக சக்ஸஸ் ஆனால் அதை வச்சு அடுத்த பிஸ்னஸ், ரெண்டு பிஸ்னஸும் நல்லா இருக்கும். திருப்பி இன்னொரு பிஸ்னஸ் அகலக்கால் வைப்பாங்க. இந்த பிஸ்னஸில் அகலக்கால் வைக்கக்கூடாத ராசி இந்த கன்னிராசி. அது பெண்கள் பார்த்திங்கன்னா பொதுவாகவே ஏன்னா இவங்களுக்கு சக்ஸஸ் ரேட் எப்படி தான் ஸ்கில்டு இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு லேபர் அமைகிறது தான் கஷ்டம், சரியான லேபர் அமையாது. அப்போ இவங்களே எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ண முடியாது. ஏன்னா நான் சொன்ன மாதிரி புலி சிறுத்தைன்னு சொன்ன மாதிரி இவங்க இண்டிவிஜுவலாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ நிறையா லேபர் வரும் பொழுது கவனமாக இருக்க வேண்டிய. அப்போ full and full computerise digitalise பண்ணதுக்கப்புறம் தான் போகணும். இவங்களுக்கு சி ஒரு ஆஃபீஸில் சொன்னேன், சிசிடி கேமரா இருக்கிற வரைக்கும் நல்ல சிசிடி கழட்டோன்னே ஒரு பொருள் காணாமல் போயிடுச்சு. அப்போ அதை வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க போல் இருக்கு. இவங்க இருக்கும் இடத்தில் நாய் வளர்க்குற யோகம் உண்டு. நாய், பூனை, பெட் அனிமல்ஸ், பொதுவாக நாய் வளர்க்கக்கூடிய யோகம் உண்டு. இவங்க இருக்கிற வீட்டு அருகில் ஒரு பேங்க் பேங்க் ஸ்டாஃப் வந்துடுவாங்க. ஏதோ பேங்க் வகையில் ஆதாயம் உண்டு. பொதுவாக இவங்களுக்கு மலை மலை கோயில்கள் சென்று வர வாய்ப்புண்டு. மலை பிரதேசங்கள், மலை கோயில்கள் போயிட்டு வர வாய்ப்புண்டு. சூரிய தசை, சூரிய புக்தியெல்லாம் வரும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்போ தந்தை தந்தை வழி உறவில் கொஞ்சம் பார்த்து, தந்தை வழி உறவில் பார்த்திங்கன்னா அந்த கடன் கடன் சம்மந்தப்பட்டது வாங்கினா இவங்க ஒரு சிலதை அடைக்கிற மாதிரி வந்துடும். அப்பா அப்பா முன்னோர்கள் வாங்கின கடன்லாம் நான் நான் பண்ணுற மாதிரி வந்துருச்சு ஒரு சில குடும்பத்துக்கு. பட் தந்தையோட வேலை கிடைக்கணும் இவங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு உண்டு. தந்தை என்ன வேலை செய்தாரோ அந்த வேலை நிர்வாகம் உண்டு. தாயும் இவங்களுக்கும் இவங்களுக்கு வருகின்ற கணவரும் இவங்க தாய்க்கும் பார்த்திங்கன்னா இவங்களோட அம்மாவுக்கும் ஒரே மாதிரி ஒத்த கருத்து இருக்கும். ரைட். இவங்க இது முக்கியமான விஷயம், இடம், வீடு, சொத்து இது வாங்கக்கூடிய அம்சம் உண்டு. படிப்பில் பார்த்திங்கன்னா டபுள் டிகிரி வாங்கக்கூடிய இருக்குது. படிப்பில் கவர்மெண்ட்டோட ஆறு கவர்மெண்ட் கவர்மெண்ட் வகையில் ஏதோ ஒரு சலுகைகள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. குறிப்பாக பார்த்திங்கன்னா டைப்பிஸ்ட்டு, இந்த டைப்பிங் சம்மந்தப்பட்டதெல்லாம் இவங்களுக்கு இல்லை ஷார்ட் ஹேண்டு, அந்த காலத்தில் ஷார்ட் ஹேண்ட் இருந்த காலத்து இருந்தான்னு தெரில. ஏன்னா வயதானவங்களும் பார்ப்பாங்க இல்லையா, இந்த ஷார்ட் ஹேண்டு, இந்த குறுக்கெழுத்து போட்டு அதெல்லாம் சூப்பராக இருக்கும். கோலப் போட்டியில் ஜெயிக்கக்கூடிய அம்சம் உண்டு. நிறையா கிராமத்துக்கு பெண்கள் நான் சொல்லுவேன், கன்னிராசி பெண்கள் கோலப் போட்டியில் ஜெயிச்சிருவாங்க. இந்த படம் வரையறதில் ஸ்கில்டு இதாக ஜெயிச்சிருவாங்க. ஸ்டேஜில் ஏறி ஒரு பர்ஃபார்ம் பண்ணி ஜெயிச்சிருவாங்க. யூனிக் கேரக்டராக இருக்கும் இவங்க. இவங்களுக்கு ஒரு ரிசர்ச் மனப்பான்மையும் உண்டு.
அந்த அளவுக்கு ஸ்கில்டு லேபராக இருப்பாங்க. இவங்களுக்கு பொதுவாக ஒரு ஒரு விஷயம் ரொம்ப டிலே ஆகுதா, ஒரு அம்பாள் கோயிலுக்கோ நீர்நிலைக்கோ சென்று வந்தால் தைரியம். இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். ரைட். யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி இந்த மாதிரி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வேறு கேள்விகள் சந்தேகம் தான் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, ஹெல்த் வைஸ் பார்க்க வேண்டியது. பொதுவாக ஹெல்த் வைஸ் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு முக்கியமானது பார்த்திங்கன்னா நைட் நேரம் லேட் நைட் சாப்பிட்றது தவிர்த்துடுறோம். பழைய உணவுகள், பழைய உணவுகள் சம்மந்தம் பார்க்கும்போது கொஞ்சம் பார்க்கணும். பொதுவாக இவங்களுக்கு கை கை விரல், கால் விரல் அடிபடக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடிவயிறு சம்மந்தப்பட்ட தொந்தரவு வர வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் கவனமாக இருக்கணும். மொதல் குழந்தைகள் பிறந்து தத்து கொடுக்க எடுக்க வேண்டிய வாய்ப்பு உண்டு. பொதுவாக குழந்தை சம்மந்தப்பட்ட ஹெல்த் இஷ்யூஸ் கொஞ்சம் வரும். பொதுவாக இந்த இந்த லக்னம் மற்ற அடிப்படையில் பார்க்கணும். இந்த கன்னிராசி பெண்கள் குழந்தை பிறந்தால் மொய் வாங்க வேண்டாம் நிறைய பேர்த்துக்கு சொல்லியிருக்கேன். அது மற்றதை வச்சு உறுதிப்படுத்தணும். ஏன்னா ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா குழந்தை பிறந்து ஒரு அஞ்சு மாதத்துல சின்ன ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வரும். அதுக்கு பயந்துருவாங்க. அதுக்கப்புறம் சரியாகி நல்லபடியாக இருக்கும். ஃபஸ்ட்டு அஞ்சு மாதம் வரைக்கும், அது குறிப்பாக ஆறாவது மாதத்தில் முதல் குழந்தைக்கு பாதிப்பு கொஞ்சம் உடல்நிலை பாதிக்க வாய்ப்புண்டு. இரண்டாவது குழந்தை பிறந்தால் உடல் எடை கொஞ்சம் கனமாக குழந்தையாக பிறக்க வாய்ப்புண்டு. இவங்களுக்கு இந்த கால் பாத பாதம் பாத எரிச்சல்கள் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய ஜாதக அமைப்பு இவங்களுக்கு. ரைட். இப்போ இந்த பிஸ்னஸ்லேயே இன்னொரு பாயிண்ட்டு, பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா கூட்டு சம்மந்தப்பட்டது கொஞ்சம் பார்க்கணுங்க. கூட்டாக தனித்தனா தனித்து, கூட்டு சம்மந்தப்பட்டது டெம்பரவரி கூட்டாக இருக்கணும், லாங் டேர்ம் கூட்டாக வரணும். எல்லாமே உங்கள் கையில் நிர்வாகம் வச்சுக்க வேண்டியதாக இருக்கும். மல்டி விளம்பரப்படுத்துதல், பொதுவாக உங்களை விளம்பரப்படுத்துதல், மொபைல் ஃபோன் சம்மந்தப்பட்டது ஒரு bad better experience. Mobile phone வாங்கி மறந்து வச்சிடுறது, எங்கேயோ வச்சுட்டு எடு தொலைஞ்சு போய்ட்டு திருப்பி கிடைக்கிறது, செக்லிஃப்ட் பற்றின பவுன்ஸ் ஆகிறது, இதெல்லாம் ஒரு சிலர் இருக்கும். செக்லிஃப்ட் பவுன்ஸ் ஆகிறது, இஎம்ஐ இவங்க அக்கௌண்ட்லேருந்து மன மன ஓடிபி இதெல்லாம் கவனமாக இருக்க வேண்டிய ஜாதகம் கன்னிராசி. இந்த இஎம்ஐ சம்மந்தப்பட்டது பார்க்கணும். ஏதோ ஒரு மிஸ்டேக் ஆயிரும். ஒருத்தருக்கு சொல்லியிருந்தேன், கார் டோரில் போகும்போது பணம் இவங்க வே காரே எடுக்கலை, ஆனால் டோல் டோல் டிடெக்ட் ஆச்சுன்னாங்க. பட் சரி பண்ணிடக்கூடிய அம்சம் உண்டு. ரைட். இவங்களுக்கு வழிபட வேண்டிய கடவுள்கள் வாழ்க்கையில் இன்னும் மேம்படப்படாதுன்னு பார்ப்போம். பொதுவாக இவங்களுக்கு வழிபட கட கடவுள் பார்த்திங்கன்னா ஸ்ரீரங்கம் கோயில் அடிக்கடி சென்று வரலாம். திருப்பதி வழிபாடுகள் சிறப்பாக இருக்கும். இவங்களுக்குன்னு ம ஆத்ம திருப்திக்காக காவல் தெய்வ வழிபாடுகள், ஆயுதமுள்ள காவல் தெய்வ வழிபாடுகள் நல்லாயிருக்கும். இவங்களுக்கு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது லாப லாப நோக்கமான எண்ணங்கள், பேச்சுக்கள் கண்டிப்பாக போகலாம். சகோதர சகோதரிகள் மூத்தவராக இருந்தால் ஓகே, இளையவராக இருந்தால் மூத்தவராக நம்ப முடியாது, இம்பேலன்ஸாக இருக்கும். இளைய சகோதர சகோதரிகள் கவனமாக இருக்கணும். பூர்வீக ரீதியான சொத்து பிரச்சனைகள் கொஞ்சம் வந்து தான் சரியாக போகும். பொதுவாக வளையல், மோதிரம் தொலைந்து கிடைக்கும். வளையல், மோதிரம், கொலுசுலாம் மிஸ் ஆச்சுங்க, ஒரு சிலருக்கு கிடச்சிருச்சு, ஆனால் தொலைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ரைட். வேறு கேள்விகள், சந்தேகங்கள் எதாக இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.